நடுத்தெருவுல நிக்கிறா, பட்னியா கிடக்குறா. அவனுங்க வரத்துக்குள்ள அவளுங்க புள்ள பொண்டாட்டி செத்துரும் பழகுது. நீங்க காப்பாத்துங்க, நீங்க அரசியல்வாதி காப்பாத்துங்க, மத்திய அமைச்சர் காப்பாத்துங்க, மந்திரி காப்பாத்துங்க, அந்த குழந்தைகளை பொண்டாட்டிகளை காப்பாத்துங்க, அந்த குடும்பத்தை காப்பாத்துங்க, மீனவரை காப்பாத்துங்க. உங்களுக்கு எல்லாமே நாங்க கையெடுத்து கும்பிடுறத குழந்தைகளை காப்பாத்துங்க. எங்களுக்கு என் பிள்ளைங்க விடுதலை பண்ணி வீட்டுக்கார புள்ள வீட்டுக்கு வரலைன்னா இன்னைக்கு மீனவர் ஐவரும் நாங்க என்னென்ன இதுல இருக்கிறோமோ அத்தனை பேரும் நாங்க போராட்டத்துல இறங்கிடுவோம். சரி, 18 கிராமமும் நாங்க கிளம்பிடுவோம். இந்த குழந்தைங்க நடுத்தருவுல சாப்பிடல, அப்பா இல்லாம சாப்பிடல, பொண்டாட்டி சாப்பிடல, நடுத்தருவுல நிக்கிறா, பட்னியா கிடக்குறா. அவனுங்க வரத்துக்குள்ள அவளுங்க புள்ள பொண்டாட்டி செத்துரும் பழகுது. நீங்க காப்பாத்துங்க, நீங்க அரசியல்வாதி காப்பாத்துங்க, மத்திய அமைச்சர் காப்பாத்துங்க, மந்திரி காப்பாத்துங்க, அந்த குழந்தைகளை பொண்டாட்டிகளை காப்பாத்துங்க.